அனைவருக்கும் வணக்கம். வாங்க இன்றைக்கி ஒரு புது பசிலில் சந்திக்கலாம். இந்த பிக்சரில் ஒரு 4 பேர் இருக்காங்க. 4 பேர் சேர்ந்து வந்து இந்த நாய்க்கு ஒரு வீடு கட்டியிருக்காங்க, டாக் ஹவுஸ். இப்போது நீங்கள் வந்து 10 செகண்டில் யார் இந்த வீட்டை கட்ட ஹெல்ப் பண்ணலை அப்படின்றத வந்து 10 செகண்டில் சொல்லுங்கள் பார்ப்போம். 10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1, 0. யாரெல்லாம் வந்து கண்டுபிடிச்சிங்களோ நீங்களாம் உண்மையிலே ஜீனியஸ். கண்டுபிடிக்காதவங்க தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா யாருன்னா இந்த லாஸ்ட்டாக வந்து கையில் வந்து ஒரு கல் வச்சிட்ருக்காரு பாரு, அவரு தான் வந்து கட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணாதவர். ஏன்னா இந்த வீடு வந்து இது வந்து கல்லால் கட்டலை, அவங்க வந்து மரத்தால் கட்டியிருக்காங்க. ஏன்னா அவங்க ஆஷா ஃப்ரேம் வச்சுருக்காங்க, சுற்றி வச்சுருக்காங்க, இந்த பக்கம் பெயிண்ட் வச்சுருக்காங்க. ஸோ அவங்க மரத்தால் கட்டினதுனால இவர் வந்து பார்த்திங்கன்னா கையில் பிரிக்ஸ் கல் வச்சுருக்காரு. அப்போ இந்த வீடு வந்து கல்லால் கட்டலை, இவர் தான் அப்போ வந்து இவங்களுக்கு யாருக்கும் ஹெல்ப் பண்ணலை அப்படின்றது வந்து இந்த படத்துலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த மாதிரி நிறைய Puzzles வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும், நம்மளோட மூளையை ஷார்ப்பாக வச்சுக்கணும், இன்னும் நல்லா அனலிட்டிக்கல் ஸ்கில்ஸ் இம்ப்ரூவ் பண்ணணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.